அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அல்லாஹுடைய அன்பும் மேலான கருணையும் நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. நம் உயிரிலும் மேலான சையதுல் பஷர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் அன்பையும் பண்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் யாவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள், ஜமாத்தார்கள், மாணவ செல்வங்கள், அத்தனை நல்ல உள்ளங்களையும் வல்ல அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் ஆஃபியத்தையும் என்ன நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் வல்ல அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். قال الله تعالى في القرآن العليم وفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال صلى الله عليه وسلم: أقيموا الصلاة. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளையெல்லாம் ஒரு அழகான மாதத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். ரஜப், ஷாபான், ரமலான் இந்த மூன்று மாதங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத முத்தாய்ப்பாக உள்ள மாதங்கள். இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் பல விதமான நன்மைகளை ரப்புல் ஆலமீன் தருகின்றான். நம்முடைய தொழுகையாகட்டும், இபாதத்தாகட்டும், இப்படி ஒவ்வொரு நாட்களிலும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஒவ்வொரு விதமான நியாமத்துகளையும் ஒவ்வொரு விதமான பரக்கத்தையும் தரக்கூடிய நாள் தான் இந்த ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம், ரமலானுடைய மாதம். அதுவும் நாட்களிலே சிறந்த நாட்கள் சில நாட்களை இமாம் பெருமக்கள் விவரிக்கின்றார்கள். அதில் முதலில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் அடைந்த நாள். மூன்றாவதாக மிஅராஜுடைய நாள். நான்காவது மதீனாவிலே பெருமானார் நுழைந்த தருணம். ஐந்தாவது ஃபதா மக்கா, மக்கா வெற்றி கொள்ளக்கூடிய நாள். இப்படி ஐந்து வகையான நாட்களை இமாம் பெருமக்கள் நமக்கெல்லாம் விவரிக்கின்றார்கள் சிறந்த நாட்களாக. அதிலேயும் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லா அலைஹி அறிவிக்கக்கூடிய கிதாபிலே ஆயிரம் அற்புதங்களை எழுதியிருக்கிறார்கள். அண்ணல் பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த ஆயிரம் கராமாத்துகள், அற்புதங்கள், பெருமானார் மூலியமாக இந்த சமுதாயத்தில் என்ன என்ன அற்புதமான நிகழ்வு நடந்தது என்பதாக சுயூத்தி ரஹ்மத்துல்லா அலைஹி எழுதக்கூடிய அந்த கிரந்தங்களிலே இரண்டு விஷயங்களை முதலில் பதிவு செய்கின்றார்கள். முதலாவதாக விஷயம் பெருமானாருக்கு அல்லாஹு தாலா கொடுத்த குர்ஆன். இரண்டாவது மிஅராஜுடைய நாள். இமாம் சுயூத்தி எழுதும் பொழுது முதல் இரண்டு விஷயத்தை பதிவு செய்கின்றார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான நாள் தான் மிஅராஜுடைய நாள்.
அது மட்டுமல்லாமல் இந்த மிஅராஜுடைய நாள் நாம் எதற்காக ஒவ்வொரு மக்களும் நாம் பிரதிபலிப்பாக ஒவ்வொரு மக்களும் மிஅராஜுடைய நாளுக்கு நாம் நினைவு கூறுகின்றோம். இதை பற்றி இமாம் பெருமக்கள் வரலாற்றை பதிவு செய்கின்றார்கள். இந்த மிஅராஜுடைய இரவு இருபத்தி ஏழு தான் என்பதாக எப்படி ஆணித்தரமாக உறுதியாக சொல்ல முடியும் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யும் பொழுது பலவிதமான இமாம் பெருமக்களுடைய கூற்றாகிறது இந்த ரஜபுடைய இருபத்தி ஏழு என்பதாக பல இமாம்கள் கருத்திலே முற கருத்திலே அழகான தகவலை சொல்லுகின்றார்கள். அதுல முதலே சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளும் பொழுது, இப்ப நாம் எல்லோருக்கும் தெரியும் பலஸ்தீன் நாட்டை பற்றி. பலஸ்தீன் நாட்டில் இப்பொழுது வெற்றி கொண்ட விஷயம் தெரியும், இதற்கு முன்னால் எத்தனை மக்கள் அழிந்ததும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே வாயில் நல்ல முறையில் உடன்படிக்கை பிரகாரம் பேச்சிலே உடன்படிக்கை பெற்று வெற்றி பெற்று பைத்துல் முகத்தஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிடைத்தது. இது முதல் வெற்றி. இரண்டாவதாக வெற்றி சொல்லும் பொழுது அல்லாமா அய்யூப் சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கையிலே சைஃப் வாளை கொண்டு என்ன செய்கின்றார்கள், பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெற்றி கொள்ளும் பொழுது ரஜபுடைய இருபத்தி ஏழு பிறைதான் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதே போல் அல்லாமா சுய அல்லாமா சலாஹுத்தீன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வெற்றி கொள்ளும் பொழுது அதே ரஜபுடைய இருபத்தி ஏழு தான் மகரிப்புக்கு முன்னால் வெற்றி கொள்ளப்படுகிறது. அந்த நாட்டுடைய மன்னர் நம்முடைய சலாஹுத்தீன் அய்யூப் இடத்திலே பைத்துல் முகத்தஸுடைய சாவியை ஒப்படைக்கின்றார்கள். ஒப்படைத்த மாத்திரத்திலே மகரிப் தொழுகைக்கு உள்ளே நுழைகிறார்கள். அப்பொழுது பிறையை பார்க்கும்போது ரஜபுடைய இருபத்தி ஏழு. அதுக்கடுத்தாப்புல இமாம் பெருமக்களுடைய சமூகத்திலே வரலாற்றிலே பதிவு செய்யும் பொழுது இந்த மேராஜுடைய நாள் பெருமானாருக்கு ஒரு பொக்கிஷமான நாளாக அல்லாஹ் அமைத்தான். என்ன காரணம்? பெருமானாருக்கு பலவிதமான துயரங்கள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான சிரமங்கள், இதையெல்லாம் சரி செய்வதற்கு அவர்களை நல்ல முறையில் உள்ளத்தை குளுமைப்படுத்த, ஏனென்றால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பெருமானாருடன் குடும்பம் நடத்தினார்கள். குடும்பம் நடத்தி அவர்கள் வஃபாத்தான திருணம் அந்த ரஜபுடைய மாதமாக இருந்தது. அதே போல் பாசமாக வளர்த்த வியாபாரியில் மிகப்பெரிய வியாபாரி, ஒரு போர்தளத்தில் மிகப்பெரிய ஒரு தந்திரவாதி இருக்கக்கூடிய அவருடைய அபூ முத்தலிப் ரலியல்லாஹு அபூ முத்தலிப் அவர்களும் என்ன செய்தார்கள், வஃபாத்தான தருணம். அது மட்டுமல்லாமல் தாயிஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் அவர்கள் மேனிலே சொட்ட சொட்ட ரத்தம் வடி அளவுக்கு நோவினைப்படுத்தின நாட்கள். அதே போல் மக்காவில் இருந்து வெளியேற்றினார்கள் அண்ணல் பெருமானாரை. அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் சாப்பிடுவதற்கு ஒண்ணுமே இல்லை, இலை தலைகளை சாப்பிட்டு வாழ்ந்தார்கள். மக்காவிலிருந்து விரட்டப்பட்ட உடனே என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் பல முஸ்லிம்கள் களைய ஆரம்பித்தார்கள், பல முஸ்லிம்கள் நகர ஆரம்பித்தார்கள். ஈமானில் சோதனை, உள்ளத்தில் சோதனை, உள்ளமெல்லாம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் சஹாபா பெருமக்களும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவித்த மாத்திரத்திலே அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூலியமாக ஒரு அழைப்பு கொடுக்கின்றான். அந்த அழைப்பு தான் மிஅராஜுடைய பயணம். இந்த பயணத்திலே பெருமானாரை உள்ளத்தை குளுமைப்படுத்த வேண்டும். அவர்கள் பலவிதமான சிரமம், ஒரு பக்கம் உடல் நோய்வாய்ப்பட்டு, இன்னொரு பக்கம் உள்ளங்கள் நோய்வாய்ப்பட்டு மனசை இழந்து அவர்கள் தளர்ந்த நேரத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் பெருமானாருக்கு அன்பாக அரவணைக்கக்கூடிய நேரம் தான் மிஅராஜுடைய நேரம். அந்த மிஅராஜுடைய நேரத்திலே அல்லாஹ் அழைப்பு கொடுக்கின்றான். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள், தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் அவர்கள் உடல் ரீதியாக மிஅராஜுடைய பயணத்தை சென்றார்கள். ஒரு ரீதியாக தான் என்பதாக அவர் ரூஹ் மட்டும் தான் பயணம் செய்தது என்பதாக பலவிதமான கருத்துக்கள் இருந்த பொழுதும் இமாம் பெருமக்கள் தெல்ல தெளிவாக சொன்ன வார்த்தை, அதிலையும் சித்திக் சொல்லக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலிலே ஆணித்தரமாக உறுதிப்படுத்துகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிஅராஜுடைய பயணத்தை. இந்த சமயத்திலே பெருமானார் சந்தோஷமாக வானத்துக்கு செல்கின்றார்கள். புராக்குடைய வாகனம், அந்த புராக்குடைய வாகனம் எப்படி இருந்தது? புராக்குடைய அந்த வாகனம் என்பது மனித உடல் அமைப்பை போல் இருந்தது. அதே போல கால்கள் ஒட்டகத்தை ஒட்டகத்தின் ஒட்டகத்தை கால் போல் எப்படி இருக்குமோ அதே போல் அதனுடைய புராக்குடைய கால் இருந்தது. மூன்றாவதாக அவருடைய முகம் குதிரையின் முகமாக இருந்தது. நான்காவதாக அவருடைய பார்வை ஒளியுடைய பார்வை. அதாவது இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஜெட், இன்னைக்கு ஏரோப்ளேன், இன்னைக்கு இப்படி விதவிதமா இன்னைக்கு ரக ரகமா வானத்துல பறக்கும் பொழுது அந்த வேகத்தை விட பன்மடங்கு வேகம். இன்னைக்கு சயின்டிஸ்ட் சொல்றாங்க, இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இந்த உலகத்துல ரெண்டு முறை வந்து டைம் நிப்பாட்டப்பட்டுதான். இந்த உலகத்துல இரண்டு முறை அப்படியே காலம் அப்படியே ஸ்தம்பிச்சு நிச்ச நேரம். அது முதல் காலம் மெஹராஜுடைய இரவு. அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜுடைய பயணத்திலே அவர்கள் கதவை தாப்பால் விட்டு அந்த தாப்பால் ஆடும் அல்லவா, அவர்கள் திரும்பி வரும்பொழுது அந்த தாப்பால் ஆடினதாம். அப்படி என்றால் அந்த நேரத்தில் உலகம் அப்படியே அமைதியாக இருந்தது, நேரங்கள் ஓடவில்லை, யாரும் பயணிக்கவில்லை. அந்த ஒரு நிமிடம் அல்லாஹு தாலாவால் கட்டமைக்கப்பட்டு அது அப்படி அல்லாஹ்வின் கையில் அமைக்கப்பட்டு அந்த நேரங்கள் அப்படியே சுருக்கப்பட்டது. விஞ்ஞானிகளுடைய கருத்து. இரண்டாவதாக நேரம் சொல்லப்படுகிறது, அது கியாமத் நாளுடைய நேரம். அப்படி என்றால் இமாம் பெருமக்கள் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகள் மெஹராஜுடைய பயணத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், பயணத்திலே மேற்கொண்டார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். அப்படி மெஹராஜுடைய நேரங்களில் பெருமானார் எதற்காக மெஹராஜுடைய நோக்கத்திற்கு சென்றார்கள்? ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு பொக்கிஷமாக இந்த சமுதாயத்தில் எத்தனையோ மக்கள் வாழும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆசை. ஆனால் படைத்த ரப்பு நம்மின் மீது ஆசைப்பட்டு தொழுகை கடமையாக்கக்கூடிய நேரம் தான் அந்த மெஹராஜுடைய இரவு. அந்த நேரத்தில் பெருமானார் வானத்திலே செல்லுகின்றார்கள். செல்லும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நபிகளாக பார்க்கிறார்கள், அதே போல் ஒவ்வொரு மலக்குமார்களை பார்க்கிறார்கள், ஒவ்வொருடைய தருணத்தையும் பார்க்கிறார்கள். இப்படி தொழுகையெல்லாம் நல்ல முறையிலே வாங்கி வரும் பொழுது அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாருடைய கையை பிடித்து வரிசை வந்தது பொழுது அங்கே ஒரு மனிதரை பார்த்தால் ஒரு கல்லை கொண்டு நோவினை செய்யப்படுகின்றார். நரக நெருப்பிலான ஒரு கல்லை எடுத்து ஒரு மனிதனுடைய படுக்கையிலே அப்படியே வைத்து திரும்ப அந்த மனிதன் பொசுங்கின்றார், திரும்ப அந்த மனிதன் மீது வைக்கிறார், திரும்ப அந்த மனிதனை பொசுங்கிறார், திரும்ப அந்த மனிதனை வைக்கிறார். இப்படியே வைத்து வைத்து அந்த மனிதனை பொசுங்க பொசுங்க இதெல்லாம் பெருமானார் பார்த்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரிடம் சொன்னார்கள், இவர் யார் என்று தெரியுமா? இவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வேதனை என்று தெரியுமா? இவ்வளவு பெரிய நோவினை என்று தெரியுமா? இவர்தான் தாரிக்கு சலாத், தொழுகை விட்டவர். நாம் எல்லாம் சற்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் தொழுகை வேண்டும் என்று தொழுகை தேவையில்லாமல் தூக்கத்தினால் அல்லது வேறு ஏதோ வேலையினால் விடுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இதே தண்டனை என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பெருமானாரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டுகின்றார்கள். அப்படியானால் தொழுகையுடைய ஷரத்துகளை இமாம் பெருமக்கள் சொல்லும் பொழுது அந்த அளவு கடமை கடுமையாக சொல்லுகிறார்கள். அதே போல் தொழுகை யார் வேண்டும் என்று விடுகிறார்களோ அவர்களுக்கும் இதே வேதனை தான். அப்படி பெருமானார் பார்த்து விட்டு கவலையாக சொல்லுகிறார்கள், என்னுடைய உம்மத்துகளின் நிலைமை எப்படி, என்னுடைய உம்மத்தின் நிலை எப்படி இருக்கும், அவர்கள் இந்த ஐந்து வக்து தொழுகை எப்படி தொழுகை போகிறார்கள் என்பதாக கவலையோடு வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு பக்கம் ஐந்து தொழுகையை வாங்கிவிட்டு சந்தோஷமாக வருகிறார்கள். இப்படி ரெண்டு விதமான துக்கமும் இருக்கிறது, சந்தோஷமும் இருக்கிறது. அடுத்து பெண்ப பெருமானார் வரும் பொழுது அங்கே ஒரு மனிதரை பார்த்தால் தங்கத்திலும் வெள்ளிலும் ஆன ஒரு நல்ல ஒரு பெரிய செயினை கொண்டு அவர் அப்படியே கருக்கப்படுகிறது, அப்படியே சுற்றி வளைக்கப்படுகிறது, அப்படியே சுற்றி அப்படியே அவர் அப்படியே சீல் சலம் போல் உருகிறார். இவர் யாரு தெரியுமா? மானியு ஜகாத். இவர் யாரெல்லாம் ஜகாத்து கொடுக்கிறாரோ அந்த ஜகாத்தை தடுத்தவர். பொருளாதாரம் இருந்தும் ஜகாத்து கொடுக்காத மனிதர். இவரை எந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உலகத்திலே பொருளாதாரத்தை நீட்டி அப்படியே அதை செயினாக மாற்றி அப்படியே அல்லாஹ் என்ன செய்கிறான், அவரை கசக்கின்றான். அடுத்து மூன்றாவதாக சொல்லும் பொழுது ஒரு மனிதரின் நாக்கு வெட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன காரணத்துக்காக நாக்கு வெட்டப்படுகின்றது? அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர் நிறைய செய்திகளை சொல்லுகிறார், ஆனால் வாழ்க்கை நடைமுறை இல்லை. இந்த சமுதாயத்திலே பல மக்கள் அப்படிதான் நாம் செய்யக்கூடிய, அல்லாஹ் சொல்லுகிறான், நம்முடைய எதுவாக இருந்தாலும் லிமா லிமா தக்கூன மாலா தப்பலும், செய்யாத ஒன்றை வாழ்க்கையில யாருக்கும் சொல்லக்கூடாது. நாம் செய்ய வேண்டும், பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும். எப்பொழுது நாம் உண்மையான மோமினாக மாறுகிறோம், எப்பொழுது உண்மையான ஆபிதாக மாறுகிறோம், எப்பொழுது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியாக மாறுகிறோம், நாம் எப்பொழுது சரியான முறையிலே அல்லாஹ் சொன்னானோ அதை பிரகாரம் வாழ்ந்து பிறருக்கு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ் அதை அங்கீகரிக்கிறான், இதுவும் அங்கீகரிக்கிறான். அதே போல் பெருமானார் கவலையோடு வரும் பொழுது அங்கே பார்த்தால் தேவையில்லாத மாமிசம், கெட்ட மாமிசம் ஒரு மனிதர் வேகமாக வாயிலே திணிக்கப்படுகிறது. என்ன காரணம்? அவர் மனைவி இருந்தும் பிற மக்களை பார்த்த பார்த்தது காரணத்தினால் அல்லாஹ் அவருக்கு அந்த தண்டனை கொடுக்கிறான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காமித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சொல்லி காமித்து வரும் பொழுது இந்த மெஹராஜுடைய பயணத்திலே வெற்றிகரமாக பெருமானார் தொழுகை சரியான முறையில் எந்த ஒரு ஆபிது நிறைவேற்றுகின்றாரோ இவர் இவர் இதிலிருந்தெல்லாம் விடுதலை பெறுகிறார், இதிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார். ஆனால் இந்த சமுதாயத்தில் எத்தனையோ மக்கள் கவலைகள் இருக்கிறது, எத்தனையோ மக்களுக்கு துக்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ மக்களுக்கு துன்பங்கள் இருக்கிறது. இருந்த போதிலும் நாம் அல்லாஹ்வை நாடவில்லை. பிற மக்களிடத்தில் உதவி தேடுகிறோம், அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்பதில்லை. அப்படியானால் நாம் எல்லாம் கவலை வரும் பொழுது நாம் அல்லாஹ்வை யோசிக்கிறோம், அல்லாஹ்வை திட்டுகின்றோம். உள்ளத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நாம் என்ன குறை செய்தோம். கூ அன்ஃபுஸக்கும், நம்ம உள்ளங்களை பார்க்க வேண்டும். அடுத்து அஹ்லீக்கும், நம்முடைய குடும்பத்தார்களை பார்க்க வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்திலே நம் நம் குடும்பத்தை அல்லாத பிற மக்களை நாம் காட்சி காட்சிப்படுத்துகின்றோம், அவர்களை பார்க்கிறோம். இது அல்லாஹ் சொன்னதுக்கு புறம்பான விஷயம். அப்படியானால் வாழ்க்கையில் நாம் இந்த மேராஜுடைய நல்ல நாள் நாம் எல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் ஐந்து வேளை தொழுகை விட்டுவிடக் கூடாது. அது படுத்த படுக்கையாகட்டும், நமக்கு மவுத்து வரக்கூடிய ஒரு ஹால் முன்னால் இருக்கும். அதாவது படுத்த நிலைமை, சிந்தனை இல்லாமல் சிந்தனைக்கு முன்னால் ஒரு தருணம் இருக்கும். அத்தருணம் வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுகையிலே அகீமு ஸலாத் என்ன செய்ய வேண்டும்? தொழுகை நிலைநாட்ட வேண்டும். அப்படி நிலைநாட்டி விட்டால் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குடும்பத்தார்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா விதமான தேவையும் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? தர ரெடியாக இருக்கின்றான். நாம் கேட்கும் பொழுது நம்முடைய கையை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், நமக்கெல்லாம் உணவிடக்கூடிய ரஹ்மான் என்ன செய்கின்றான்? ரப்பிடத்திலே அல்லாஹ் எனக்கு இந்த உதவியை தா என்று கேட்டு அந்த கையை இறக்குவதற்கு முன்னால் அவன் வெட்கப்படுகின்றான். இந்த ஆபிதினர்கள் கேட்டு விட்டானே, அவர் கொடுக்க முடியாமல் நான் திரும்பி நிற்கின்றான் ரப்புல் ஆலமீன். அப்படியானால் நமக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம், ரமலானுடைய மாதங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த சூழ்நிலையும் தொழுகை விட்டு விடக்கூடாது. நம்ம இந்த மெஹராஜ் இருக்கக்கூடிய முதல் விஷயம் அதுதான். நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வருடங்கள் நம்ம மேராஜுடைய சிறப்புகளை சொல்றது காரணம் என்னன்னா, அந்த வாழ்க்கையில அது அப்படியே பூஸ்ட், அப்படியே தங்கத்தை அப்படியே மெருகூட்ட மெருகூட்ட தங்க அப்படியே பாலிஷா தெரியும். அதே போல ஒவ்வொரு முறையும் இமாம் பெருமக்கள் பயான் பேச என்ன காரணம்? உள்ளங்கள்ல தூய்மையாக்குறதுக்கு, உள்ளங்களை பரிசுத்தமாக்குவதற்கு, உள்ளங்களை பிரதிபலிப்பதற்கு. இதனாலதான் ஒவ்வொரு இடங்கள்லயும் பள்ளியில மேராஜுடைய பயான், பராத்துடைய பயான் சொல்வதற்கு காரணம், வரக்கூடிய நாட்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுக வேண்டும். வரக்கூடிய நாட்கள் நாம் இபாதத்தாக இருக்க வேண்டும். வரக்கூடிய நாட்கள் நாம் நல்ல முறையில், அழகான முறையில் அல்லாஹ்வுக்கு பிடித்தவன் ஆபிதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஒவ்வொரு முறையிலும் ஒவ்வொரு வருடம் நினைவூட்டப்படுகின்றது. அதனால் நாம் இன்று எந்த செய்தியை கேட்டோமோ அந்த செய்தியை நல்ல முறையிலே அல்லாஹு தாலா பின்பற்றக்கூடிய பாக்கியத்திடம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கடைசி வரைக்கும் மௌத்திற்கு ஒரு நிமிடம் முன்னால் வரைக்கும் ஐந்து வேளை தொழக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நல்ல முறையில் இந்த ரஜபுடைய மாதத்தையும் ஷாபானுடைய மாதத்தையும் ரமலானுடைய மாதத்தையும் அல்லாஹுவிற்கு பிடித்தமான முறையிலே நல்ல முறையில் இபாதத் செய்து கழிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் உற்ற சொந்தங்களுக்கும் வல்ல அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக என்ற நல்ல துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்த வண்ணமாக என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.